அடுத்தபடியாக ஏ முகமது இர்பான் இந்திய விடுதலையில் இஸ்லாமிய உலமாக்களின் பங்கு என்ற தலைப்பில் கருத்துரையாற்ற வருகிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: فاعلم أنه لا إله إلا الله. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: الدين يسر. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டுமாக. சத்திய தூதரும் சன்மார்க்க போதகர் ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமைந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பர்க்கத்தும் என்றென்று நிலவட்டுமாக. இந்த உலகத்தை எடுத்துக்கொண்டால் பல மதங்களும் பல கொள்கைகளும் இருக்கிறது. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் மட்டும்தான் சொல்லித் தருகிறது. இஸ்லாத்தின் அடிப்படை சட்டம் என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் அடிமையாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கோ அல்லது ஒரு கூட்டம் மற்றொரு கூட்டத்துக்கோ அடிமையாக இருப்பதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அன்பானவர்களே, ஆங்கிலேய ஆட்சி காலகட்டத்தில் சுமார் 90 நாடுகள் அடிமையாக இருந்தது. அந்த 90 நாடுகளில் முதல் முதல் இந்தியா தான் சுதந்திரத்துக்காக குரல் எழுப்பியது. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களையும் உலமாக்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்தியாவில் பல வழிபாடுகள் இருந்த பொழுதும் பள்ளிவாசல்களில் உலமாக்கள் தான் முதன் முதலில் சுதந்திரத்தை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அதனால் தான் எந்த ஒரு சமுதாயத்தினரும் குறிப்பிட்டு துன்புறுத்தாத ஆங்கிலேயன் முஸ்லிம்களையும் உலமாக்களையும் ஷஹீதாக்கினார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வழிகாட்டும் குரான்களையும் எரித்தார்கள். ஒரு குரான் இரண்டு குரான் அல்ல, சுமார் 3000 நூல் நிலைகள் இருந்த ஏராளமான குரான்களை எரித்தார்கள். இன்னும் பல உலமாக்களை ஷஹீதாக்கினார்கள். அதில் ஒருவர் தான் மௌலானா சம்சுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர்கள் ஒரு முறை அந்தமானிற்கு படையில் வந்து இறங்கினார்கள். அப்பொழுது ஏராளமான கூட்டம் ஒரு இறந்த உடலை சுற்றி நின்று கொண்டிருந்தது. அங்க சென்று விசாரித்த பொழுதுதான் தெரிகிறது, அது வேறு யாரும் அல்ல, தன்னுடைய தந்தையான ஃபசுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்.
தன்னுடைய தந்தை ஆங்கிலருக்கு எதிராக புரட்சி செய்து அவர்களால் சிறை பிடிக்கப்பட்டு அந்தமான் சிறையில் வைக்கப்பட்டார்கள். அவர்கள் மாபெரும் ஹதீஸ்களை மேதை கல்வி ஆசிரியர் மௌலானா ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு மனிதனுக்கு என்ன துன்பமெல்லாம் வரக்கூடாதோ அத்தனை துன்பத்தையும் அனுபவித்து விட்டு இறுதியில் மரணம் அடைந்தார்கள். தம் தந்தையோட உடலை அடக்கம் செய்துவிட்டு, என்னுடைய தந்தையான ஃபஸ்லுல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எந்த நாட்டிற்காக உயிரை விட்டார்களோ, எந்த தேசத்திற்காக சுதந்திரத்தை வாங்கி தர ஆசைப்பட்டார்களோ, நானும் அந்த தேசத்திற்காக போராடுவேன் என்று சொன்னார்கள். பின்பு இந்தியாவிற்கு வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு ஷஹீதானார்கள். அன்பானவர்களே, பொதுவாக ஒரு கருத்து இருக்கிறது, காபாவை பார்த்தவுடன் முதன் முதலில் கேட்கப்படுவா கபலாவிடும். அதனால் பல நாள் கேட்டுப்பட்டு கபலா துவாவை காபாவை பார்த்தவுடன் கேட்பார்கள். அப்படிதான் மௌலானா முகமது அலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் காபாவை பார்த்தவுடன் முதல் முதலில் கேட்டுப்பட்ட துவா என்னவென்றால், என் தாய் தேசமான இந்தியாவுக்கு சுதந்திரம் என்று கேட்டார்கள். அவர்கள் வரலாறை பற்றி பார்த்தால் அவர்கள் இந்தியா தேசத்துக்காக போராடி அவருடைய உடல் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது. மருத்துவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டால் உங்களுக்கு மரணம் வந்துவிடும் என்று சொன்னார்கள். பொழுது சொன்னார்கள், வரட்டு மரணம் என்று வட்டமேசை மாநாட்டில் பேசினார்கள். என்று என் தாய் தேசமான இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடு, இல்லை என்றால் நான் அடக்கம் செய்வதற்கு ஒரு புதைக்குழி கொடு என்று கேட்டார்கள். காலம் சென்று கொண்டே இருக்கிறது, மரணம் வந்துவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு மாவீரன் எங்கள் நாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று ஒரு நாடு இரண்டு நாடு அல்ல, சுமார் 21 நாடுகள் போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. இறுதியில் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதே போல பல உலமாக்கள் 1800 காலங்களில் ஷஹீதானார்கள். அன்பானவர்களே, டெல்லி அலகாபாத்தில் சுதந்திர போராட்டத்தின் பொழுது பல உலமாக்கள் வாயில் பீரங்கி குண்டை வைத்து உங்களுடைய மதத்தையும் நீங்கள் போராடுவதையும் விடுங்கள் என்று கேட்கிறான் ஆங்கிலேயன். அதுக்கு உலமாக்கள் சொன்னார்கள், இந்த மண்ணையும் விட மாட்டோம், எங்களுடைய மார்க்கத்தையும் விட மாட்டோம் என்று சொன்னார்கள். பின்பு அவர்கள் வாயில் பீரங்கி குண்டை சுட்டப்பட்டு மரணம் அடைந்தார்கள். அது மட்டுமல்ல, பல உலமாக்களை கைது செய்து அவர்களுடைய வாயில் பன்றியுடைய இறைச்சியும் நாயுடைய இறைச்சியும் ஹராமானதை வைத்து துன்புறுத்தினார்கள். ஒரு அளவுக்கு மேல் ஆங்கிலேயருடைய பொழுதுபோக்கு என்னவென்றால், ஒரு உலமாக்களை நடுவில் நிற்க வைத்து அவர்களை துன்புறுத்தி அவர்களை கொலை செய்வதுதான் ஆங்கிலேயருடைய பொழுதுபோக்காக இருந்தது. வரலாற்று ஆசிரியர் ஒருவர் கூறினார், நான் ஆங்கிலேயருடைய சுற்றுலா மாளிகையில் இருந்தேன். அப்பொழுது குணம் எரிக்கும் வாசனம் துர்நாற்றம் வீசியது. வெளியே சென்று பார்த்தால் 140 ஆளுங்களை நிர்வாணமாக நிற்க வைத்து அவர்கள் ஆங்கிலம் கேட்கிறான், உங்களுடைய மதத்தையும் உங்களுடைய போடுவதையும் விட்டு எங்க மதத்துக்கு வாங்க கேட்கிறார்கள்.
மறுத்த உலமாக்களை நெருப்பில் வைத்து எரித்தார்கள். எனவே இந்த இந்தியா சுதந்திர போராட்டத்தில் தன் உயிரை அர்ப்பணித்த இந்த உலமாக்களின் தியாகத்தை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.